வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 7. கஸ்தூரி அன்று கல்லூரிக்கு போகவில்லை. மீராவும் வேலைக்கு போகவில்லை. பிற்பகல் 2 மணிக்கு இருவரும் நகரத்து ஹோட்டல் ஒன்றின் ஏசி அறையில் சாப்பிட உட்கார்ந்திருந்தனர். மேஜை மீது சர்வர் 2 சாப்பாட்டு தட்டுகளை கொண்டு வைத்துவிட்டு போனான். அறையில் அப்போது அவர்கள் இருவர் மட்டுமே இருந்தனர். மூடியை எடுத்து அப்பால் வைத்துவிட்டு ஒரு தட்டு சாப்பாட்டை மீரா முன் நகர்த்தினான் கஸ்தூரி. இன்னொரு தட்டை தன் முன் இழுத்து கொண்டான். அவனுக்கு அகோர பசி. ஆவி பொங்கிய சாதத்தின் மீது பருப்பையும் நெய்யையும் ஊற்றி பிசைந்தான். மீரா கஸ்தூரியைப் போல் உற்சாகமாக அவளால் சாப்பிட முடியவில்லை. பருப்பும் சாதமும் தொண்டையை அடைத்தன. ஒரு வாய் தண்ணீரை குடித்துவிட்டு அவனை பரிதாபமாக பார்த்தாள். சாம்பார், மோர் குழம்பு, ரசம் என்று அடுத்தடுத்து சாப்பிட்டு முடித்துவிட்டு தயிர் கிண்ணத்தை எடுத்த கஸ்தூரி அவள் தட்டை பார்த்தான். உணவு அப்படியே இருந்தது. மீரா, என்ன இது? சாப்பிடு. காலையிலிருந்து பட்டினி, எத்தனை அலைச்சல். சாப்பிட்டால் தானே களைப்பு தீரும். உன் வீட்டவர்களை சந்திக்க தெம்பு வேண்டாமா? வற்புறுத்தலாக சொன்னான். மீரா பதிலுக்கு புன்னகைக்க முயன்றாள். பயங்கரமான ஓர் உணர்வு, பூதம் போல் ஒரு திகில் அவள் நெஞ்சு மேல் ஏறி உட்கார்ந்து விட்டிருந்தது. சர்வர் தண்ணீர் செம்புடன் வெளியே சென்று விட்டான். மேஜையின் குறுக்கே தன் இடது கரத்தை நீட்டி கஸ்தூரி அவளது இடது கரத்தை பற்றினான். நான் எத்தனை சந்தோஷமாக இருக்கிறேன் தெரியுமா மீரா? இனி என்னுடையவள் என்ற நினைப்பில் பெருமைப்படுகிறேன். உனக்கு மகிழ்ச்சி தானே? ஆவலுடன் கேட்டான். ஆமாம் என்று தலையை ஆட்டிவிட்டு அவள் இடத்தை விட்டு எழுந்திருந்தாள். அதற்குள் கிளம்பிவிடாதே, ஸ்வீட் கொண்டு வர சொல்லியிருக்கிறேன், இதோ வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு மீரா கை கழுவும் இடத்திற்கு விரைந்தாள். குழாய் திருப்பி கையை கழுவிக்கொண்டு சுவரில் பதித்திருந்த அந்த வட்ட வடிவமான கண்ணாடிக்குள் தன்னை பார்த்து கொண்டாள். கழுத்தை தழுவி கொண்டிருந்த அந்த மஞ்சள் கயிறு அன்று காலையிலிருந்து அவள் திருமதி கஸ்தூரியாக மாறிவிட்ட உண்மையை அறிவுறுத்தி கொண்டிருந்தது. கஸ்தூரி உண்மையில் ஒரு பெரிய தியாகம் செய்து விட்டிருந்தான். வரவிருந்த பெரிய வாய்ப்புகளை தூக்கி எறிந்துவிட்டு வலிய முன்வந்து அவளை மணந்து கொண்டு விட்டான். உண்மையை உணர்ந்ததும் அவனது உறவினர்கள் எழுப்ப போகும் பூகம்பத்தை எதிர்க்க துணியுடன் இருந்தான். அவளை மணந்து கொண்டதை பற்றி 100க்கு 100 மகிழ்ச்சியுடன் இருந்தான். ஆனால் அவளது மகிழ்ச்சியில் ஒரு பயம், ஒரு தவிப்பு, ஏக்கம் எல்லாம் கலந்திருந்தன. ஜாதகங்களில் பொருத்தம் பார்த்து நிச்சயதார்த்தம் செய்து வரதட்சணை வழங்கி சீர்வரிசைகள் வைத்து மாப்பிள்ளை அழைத்து உற்றார் உறவினர் ஆசி கூற கொட்டு மேளம் முழங்க ஜாம் ஜாம் என்று நடந்த கல்யாணம் இல்லையே இது. வேலைக்கு புறப்பட்டு போகிறவள் போல் கிளம்பி கஸ்தூரி ஏற்பாடு செய்தபடி ரிஜிஸ்டர் ஆஃபீஸிற்கு சென்று கையெழுத்து போட்டு முடித்து கொண்ட கடுதாசி திருமணம். மீராவின் மனத்தை சமாதானப்படுத்த தொடர்ந்து வேறு ஒரு ஏற்பாடும் கஸ்தூரி செய்திருந்தான். அவனது கல்லூரி நண்பன் ஒருத்தன் இப்படி ஓர் அவசர கல்யாணத்தை தானே செய்து முடித்து கொண்டிருந்தான். காஞ்சிபுரம் செல்லும் சாலையிலே வலது பக்கம் செல்லும் ஒரு கிளை பாதையில் ஒரு கோயில் இருக்கிறது. அங்குள்ள முருகன் சந்நிதியில் எளிய முறையில் கல்யாணம் செய்து கொள்ள முடியும். கோயில் அர்ச்சகரிடம் 100 ரூபாய்கள் கொடுத்துவிட்டால் மேலத்தாளத்துடன் ஜமாய்த்து விடுவார் என்று யோசனை சொல்லியிருந்தான் நண்பன். ரிஜிஸ்டர் விவாகத்திற்கு பிறகு அவர்கள் இருவரும் ஒரு டாக்ஸியில் அந்த முருகன் கோயிலுக்கு போய் சேர்ந்தார்கள். கல்லூரி புத்தகத்திற்கு என்று அம்மாவிடம் கேட்டு கஸ்தூரி 200 ரூபாய்கள் வாங்கி கொண்டு வந்திருந்தான். 4 வருஷங்களாக மாத செலவிற்கு தந்தை அனுப்பிய பணத்தில் கொஞ்சம் மீதம் பிடித்து பேங்கில் சேர்த்து வைத்திருந்தான். அந்த தொகையும் எடுத்து அரை பவுனுக்கு தாலி, ஒரு பட்டுச்சேலை, அர்ச்சகருக்கு 100 ரூபாய், டாக்ஸிக்கு வாடகை முதலியவற்றிற்கு அவன் செலவழித்தான். மீரா தன் பேங்கிலிருந்து பணம் எடுத்து அவனுக்கு வேஷ்டி, அங்கவஸ்திரம், ஷர்ட் முதலியவை வாங்கிவிட்டிருந்தாள். கோயில் மடைப்பள்ளிக்குள் சென்று மணமக்கள் புத்தாடை உடுத்தி கொண்டனர். அர்ச்சகர் தயாராக வைத்திருந்த மாலைகளை அணிந்து கொண்டார்கள். ஜெட் வேகத்தில் புரோகிதர் மந்திரமோத பக்கத்து வயல் வரப்பிலிருந்து பொடி பசங்கள் ஓடி வந்து இந்த காட்சியை ரசித்து பார்க்க, டாக்ஸி டிரைவர் துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு புன்னகையுடன் வேடிக்கை பார்க்க, கோயில் நாதஸ்வரக்காரர் ஊத மேளம் கொட்ட கஸ்தூரி முருகன் சந்நிதியில் அவள் கழுத்தில் தாலியை கட்டினான். மீராவுக்கு அப்பொழுதும் ஒரு சிறு சந்தேகம், மனக்குறை. புரோகிதர் ஒழுங்காக மந்திரங்களை சொன்னாரா? சம்பிரதாயங்களை ஒன்றும் விடவில்லையே. எனக்கு அவற்றின் மீது நம்பிக்கை. மெல்லிய குரலில் அவரை கேட்டுவிட்டாள். தந்தைக்கு மந்திரம் உபதேசித்த எம்பெருமான் முருகன் தன் பத்தினிகளுடன் சாட்சியாக இருக்கிறார். வேலும் மயிலும் சாட்சியாக நிற்கின்றன. இதற்கு மேல் சம்பிரதாயம் என்னமா செய்ய போகிறது? பகவான் கிருபையிலே நீங்கள் ரெண்டு பேரும் தீர்க்க ஆயுளுடன் சௌபாக்கியங்களோடு நன்றாய் இருப்பீர்கள். வாய் நிறைய ஆசீர்வதித்துவிட்டு மூட்டையை கட்டி கொண்டு அவர் விரைந்தார். மடைப்பள்ளிக்குள் சென்று மறுபடி தங்கள் பழைய ஆடைகளையே உடுத்தி கொண்டு புறப்பட்டார்கள்.
வழியில் ஒரு சிறு ஹோட்டல் அருகே டாக்ஸியை நிறுத்த சொல்லி சூடாக காஃபி வாங்கி சாப்பிட்டார்கள். பின்னர் நகரத்திற்கு வந்து சேர்வதற்குள் பிற்பகல் ஆகிவிட்டது. சாப்பாட்டிற்காக தான் அந்த பெரிய ஹோட்டலுக்கு அவளை அழைத்து வந்திருந்தான் கஸ்தூரி. இன்று அவர்களது திருமண நாள். கஸ்தூரியை போல் அவளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். கலங்கக்கூடாது. மனதை திடப்படுத்தி கொண்டு முகத்தை கழுவி கைக்குட்டையால் துடைத்து கொண்டாள். பையில் இருந்த சீப்பை எடுத்து அலங்கிய கூந்தலை வாரி முடித்து கொண்டாள். லேசாக முகத்தில் பவுடரை பூசி குங்கும பொட்டை நெற்றியில் வைத்து கொண்டு திரும்பினாள். ஹாய், நீ இன்டர்வியூக்கு ரெடியாகிவிட்டாய், நானும் ரெடியாகி விடுகிறேன் சிரித்தான் கஸ்தூரி. தானும் எழுந்து கையை கழுவி முகத்தை துடைத்து கொண்டு வந்தான். குலோப் ஜாமுனையும் மலை வாழைப்பழத்தையும் சாப்பிட்டுவிட்டு ஆளுக்கு ஒரு பீடாவை வாயில் திணித்து கொண்டு கிளம்பினார்கள். திருமணத்திற்கு உபயோகித்த புடவை வேட்டி கொண்ட ஏர்பேக்கை தோளில் மாட்டிக்கொண்டான் கஸ்தூரி. ஹோட்டல் வாசலில் பூக்காரன் கூட நிறைய பூவுடன் நின்று கொண்டிருந்தான். 2 முழம் மல்லிகையை வாங்கி அவளிடம் கொடுத்தான் கஸ்தூரி. நடு ரோட்டில் நிற்கிறோம், உனக்கு பிடிக்காது என்று பார்க்கிறேன். இல்லாவிட்டால் நானே பூவை உன் தலையில் வைத்து விடுவேன். அது என் உரிமை அல்லவா? கொஞ்சலாக சொன்னான். அவளுக்கு உற்சாகமூட்ட என்னென்னவோ வேடிக்கையாக பேசி பார்த்தான். எத்தனை முயற்சி செய்தும் திகில் பட்டு கொண்டிருந்த அவளால் சிரிக்க முடியவில்லை. கணவனுக்காக அவள் சிரமப்பட்டு வறட்சியாக புன்முறுவலித்தாள். ஆனால் கண்கள் தாமாகவே கலங்கி கொண்டிருந்தன. அருகில் இருந்த ஒரு பூங்காவில் சிமெண்ட் ஆசனத்தின் மீது அவர்கள் உட்கார்ந்திருந்தனர். ஹிப்பி தம்பதிகள் போல் நாம் அலைகிறோம் இல்லை? கேட்டுவிட்டு அவன் சிரித்தான். அவள் மௌனமாக இருந்தாள். எல்லாவற்றையும் ஒரே நாளில் முடிவு செய்து விடுகிறது என்று தீர்மானித்து விட்டேன். முதலில் உன் வீட்டவர்களை சந்தித்து பேசுவது, பிறகு இரவு பஸ்ஸிற்கு கும்பகோணம் பிரயாணம். என் வீட்டவர்களை விடியற்காலையில் சந்திக்க வேண்டும். இனி நமக்கு வேண்டியது துணிவு. மீரா, ப்ளீஸ் பேக்கப் உற்சாகப்படுத்தினான் அவன். மீராவின் உடல் நடுங்கியது. வாய் உலர்ந்து போயிற்று. நெஞ்சு படபடப்பு அடங்கவே இல்லை. வீட்டை பற்றிய நினைப்பு பயங்கரமான உணர்வாக அவளை ஆட்டி படைத்தது. அவள் அக்கா பரிமளா திருமண நாள் அன்று இப்படியாயிருந்தால் இடையில் சிவப்பு ஊசி வான சரிகை சேலை மடிசார் வைத்து கட்டி கொண்டிருந்தால். சுட்டி பதக்கம் தலை சாமான் ஜோடனையில் அலங்கரிக்கப்பட்டிருந்த கூந்தலில் மல்லிகை பூ சுமை, கழுத்தில் ரோஜா மாலை, கண்களிலே எத்தனை பிரகாசம். விழுந்து நமஸ்கரித்த பெண்ணை அம்மா ஆனந்தத்துடன் கட்டி அணைத்து கொண்டு ஆசீர்வதித்தாளே, மீராவை அம்மா இப்போது ஆசையுடன் அணைத்து கொள்வாளா? வரதட்சணை சீர் என்று வாரி வழங்கிவிட்டு மூத்த மகளுக்கு வாழ்வு தேடி கொடுத்த பார்வதி அவளை வாயார வாழ்த்தவும் செய்தாள். தானே ஒரு கணவனை தேடி கல்யாணம் செய்து கொண்டு வந்து நிற்கப் போகிற இளைய மகளை கண்டு என்ன சொல்லப் போகிறாள்? அலைப்பாய்ந்தது அவள் சிந்தனை.
அந்தி வேலை வழக்கம் போல் வீடு திரும்பும் நேரம்தான். மறுபடியும் ஒரு சில நாட்கள் தங்கியிருந்து போக பரிமளாவும் அவள் கணவன் பாஸ்கரனும் வந்திருந்தார்கள். பார்வதி அவர்களுக்கு டிஃபன் கொடுத்து உபசரித்து கொண்டிருந்தாள். காலடி ஓசை கேட்டு தாயார் நிமிர்ந்து பார்த்தாள். திடுக்கிட்டு போனாள். மீராவின் பின்னால் வந்து நின்ற வாலிபனை கண்டதும் அவள் நெஞ்சம் பக் பக்குவென்று அடித்து கொண்டது. டிஃபனை சாப்பிட்டு விட்டு எழுந்த மாப்பிள்ளையும் மீராவை ஏற இறங்க கவனித்தான். எச்சிலை விழுங்கி கொண்டாள் மீரா. துணிவையெல்லாம் திரட்டி கொண்டு, அம்மா, நான் கல்யாணம் பண்ணி விட்டு விட்டேன். இவர்தான் என் கணவர், பெயர் கஸ்தூரி. சொல்லி முடிப்பதற்குள் அவளுக்கும் மயக்கம் வந்துவிடும் போலிருந்தது. கழுத்திலே தொங்கிய தாலி சரட்டின் மீது கையை அழுத்தி கொண்டு கீழே விழுந்து விடாவண்ணம் சுவரில் சாய்ந்து கொண்டு நின்றாள். ஒரே பாய்ச்சலாக உள்ளே ஓடிய பார்வதி சமையலறை மேடையை பிடித்து கொண்டு கோவென்று கதறினாள். மனைவி சுட சுட தோசை வார்த்து போட அடுப்பருகில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த சதாசிவம் திகைத்து போனான். கையை உதறிக்கொண்டு எழுந்து தாயருகில் வந்தான். என்னம்மா என்று ரஜினியும் பதறினாள். ஐயோ, தலையில் கல்லை தூக்கி போட்டு விட்டாளே, கொண்டான் கொடுத்தான் முன்னாலே எத்தனை அவமானம். யாரோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து நிற்கிறாளே பாவி, நம்மை வேரோட நிர்மூலமாக்க என் முகத்தில் கரியை பூச சொல்லாம கொள்ளாம கழுத்தை அறுத்து விட்டாளே, அலறினாள் பார்வதி. கட்டுக்கடங்காத கோபத்துடன் சதாசிவம் வெளியே வந்தான். பாவி பெண்ணே, எங்களை அவமானப்படுத்த வாய்ந்த திட்டம். கல்யாணம் பண்ணி கொண்டாயா உன்னை? கையை ஓங்கிக் கொண்டு தங்கையை நோக்கி பாய்ந்தான். கஸ்தூரி அதை பார்த்து கொண்டு நிற்கவில்லை. குறுக்கே புகுந்து ஓங்கி அவனது கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டான். மிஸ்டர் சதாசிவம், அவளை தொட உங்களுக்கு இனி உரிமை கிடையாது. அவள் என் மனைவி, ஜாக்கிரதை, உருமினான். இப்படி வாருங்கள். உங்களுக்கு என்ன, இவள் இப்படி பண்ணுவாள்னு எனக்கு தெரியும். சம்பாதிக்கிற திமிர், அவ எக்கோட கெட்டு போகட்டும். ரஜினி கணவனுக்கு ஆணையிட்டாள். சேச்சே, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் இந்த வீட்டிலே காலை வைத்திருக்க மாட்டேன். பரிமளா, பெட்டியை எடுத்து வை. ராத்திரி வண்டிக்கே நாம் ஊருக்கு போக வேண்டும் என்ற மாப்பிள்ளை பாஸ்கரன் சீறினான். மீரா அவனை குரோதமாக பார்த்தாள். இந்த வீட்டில் நீங்க சும்மா காலை வைக்கவில்லை. 8,000 ரூபாய் வரதட்சணை வாங்கி கொட்டி கொண்டுதான் வந்தீர்கள் என்று பதிலுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஆவேசம். ஆனால் பேசவில்லை. என் புகுந்த வீட்டு மனிதர்கிட்டே நான் என்ன பதில் சொல்வேன்? சண்டாளி, என்னை அவர்கள்கிட்டே காட்டி கொடுத்து விட்டியே, பரிமளா புலம்பினாள். கல்யாணம் பண்ணிக்கொள்ள உனக்கு மட்டும்தான் உரிமையா? எனக்கில்லையா அக்கா? கேட்க வேண்டும் என்று கொதித்தாள் மீரா. ஆனால் மௌனமாக நின்றாள்.
கஸ்தூரியால் இதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. நீங்கள் சொல்கிறதே சொல்லிவிட்டீர்கள். இப்போது எங்கள் மனதில் இருக்கிறதை நான் சொல்லிவிடுகிறேன். உங்ககிட்ட வந்து கேட்டு உத்தரவு பெற்றுக்கொண்டு நாங்கள் கல்யாணம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் முறை. நீங்கள் சம்மதிக்க மாட்டீர்கள் என்கிற பயத்தில் இந்த தவறை செய்துவிட்டோம். நாங்கள் ஒருவர் மேல் ஒருவர் ஆசைப்பட்டோம், கல்யாணம் செய்து கொண்டு விட்டோம். அதை தவிர இந்த திருமணத்தில் ஜாதி மதம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு விதத்தில் நான் உங்கள் மாப்பிள்ளைக்கு தூர உறவினன். பெரிய மனசு பண்ணி எங்களை மன்னித்து ஆசீர்வதிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். எந்த சினிமாவிலிருந்து இந்த டயலாக்கை பிடிச்ச? ஆசீர்வாதம் பண்ணணுமா? கோபமாக கத்தினான் சதாசிவம். இதுவரை மௌனமாக இருந்த மீரா இப்போது பேசினாள். அம்மா, நானும் உங்கள் பெண் தானே? வாய் நிறைய எங்களை வாழ்த்த மனசு இல்லையாமா? விக்கி விக்கி அழுது கொண்டே விழுந்து நமஸ்கரித்தாள். என் சோற்றில் மண்ணை அள்ளி போட்டு கிராதகி, உனக்கு வாழ்த்து வேறையா? இறைந்து கத்தி கொண்டு பார்வதி உள்ளே சென்று விட்டாள். எழுந்திரு மீரா, இது நாம் எதிர்பார்த்தது தானே? கஸ்தூரி ஆதரவாக சொன்னான். மீரா எழுந்து நின்று கண்களை துடைத்து கொண்டாள். தன் உறவினர்களை பரிதாபமாக பார்த்தாள். அம்மா, அண்ணி, அக்கா, ஒருத்தருக்கு கூட என் மேலே கடுகளவு பிரியமில்லையா? துக்கத்துடன் கேட்டாள். இஸ் என்று கையமர்த்தினான் கஸ்தூரி. பின்னர் சதாசிவம் பக்கம் திரும்பி, ஆசீர்வதிக்க மனம் இல்லை, போகட்டும். இவளுடைய சாமான்கள் ஏதாவது இருந்தால் கொடுத்து விடுங்கள், நாங்கள் போய்விடுகிறோம் என்றான் முடிவாக. இதை முன்கூட்டியே எதிர்பார்த்தவள் போல் ரஜினி ஒரு தோல் பெட்டியுடன் உள்ளே இருந்து வந்தாள். இதுதான் அவள் ஆஸ்தி, தாராளமாக எடுத்துக்கொண்டு போங்க. தொப்பென்று முன்னறையில் அதை வீசி போட்டாள். கையில் பெட்டியை தூக்கி கொண்ட கஸ்தூரி, மீரா, இனி நின்று பயனில்லை, கிளம்பு என்று உத்தரவிட்டான். மீரா தன் உறவினர்களை மீண்டும் ஒரு தடவை வருத்தமாக பார்த்தாள். கடுமையான அவர்களது முகபாவம் போ வெளியே போ என்பது போல் இருந்தது. உணர்ச்சி கொந்தளிப்பில் உள்ளம் சுக்குநூறாக பெண்களுக்கே உரித்தான அந்த கடமை உணர்ச்சியால் உந்தப்பட்டு அவள் கணவனை பின்தொடர்ந்து வெளியே நடந்தாள்.